Is a recording created for an educational purpose only. Our team will never be held responsible for any attempt you make by viewing this information. Thank you.
நண்பா, கால்நடை வளர்ப்பில் ஆர்வமுள்ள நண்பர்களுக்காக இந்த பதிவு. ஆரம்ப காலகட்டத்தில் புதிதாக வரக்கூடிய நபர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய அளவில் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கால்நடைகளை பற்றி அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. தெரியாத பட்சத்தில் நீங்கள் பண்ணை அமைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இதுலேருந்து மீண்டு வர முடியாமல், மீண்டு வர தெரியாமல் நீங்கள் பண்ணையை க்ளோஸ் பண்ணுற சூழ்நிலை கூட உருவாகும். இதனால் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை எடுக்க முடியாட்டியும் அதை விட அதிகப்படியான இழப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. ஸோ இதையெல்லாம் தடுக்கிற வகையில் இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsor by gen review dot online. நீங்கள் வாங்கிய பொருள் இல்லை வாங்கக்கூடிய பொருளுக்கான சிறந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவை தெரிஞ்சிக்க அல்லது பொதுமக்களின் கருத்துக்களை தெரிஞ்சிக்க இந்த சைட்டை ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள்.
நண்பா, கால்நடை வளர்ப்பில் ஒரு மூணு விதமாக பிரிக்கலாம் நம்ம லாபத்தை முதற்கொண்டு. அந்த வகையில் முதலாவதாக பார்க்கும்போது தீவன மேலாண்மை. இதுதான் வந்துட்டு கால்நடை வளர்ப்பில் முதல் கட்டமாக வைக்கணும். இது இருக்கின்ற பட்சத்தில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். இரண்டாவதுன்னு பார்க்கும்போது சுகாதாரம், உடல் ஆரோக்கியம், இதே போல் சொல்லலாம். இதுதான் இரண்டாவது கட்டமாக வைக்கலாம். மூன்றாவதுன்னு பார்த்திங்கன்னா அதுதான் நமக்கு எடுக்கக்கூடிய லாபம் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு முதல் கட்டம் சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இரண்டாவது கட்டத்தில் தோற்றுருவீங்க. ஒருவேளை நீங்கள் முதல் கட்டத்தில் சரியாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் இரண்டாவது கட்டத்தில் ஏதாவது ஃப்ளாப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மூன்றாவது கட்டத்தில் தோற்றுருவீங்க. அது சரியாக புரியலையா? நீங்கள் தீவன மேலாண்மையில் ஏதாவது குறைபாடு பண்ணுறீங்க, இல்லை தீவனம் சரியாக கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் இரண்டாவது ஸ்டேஜ், அதாவது உடல் ஆரோக்கியம்னு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் தோற்றுருவீங்க. அப்படி தோக்கிற பட்சத்தில் சிம்பிளான செலவு அப்படின்னா நீங்கள் மீண்டு வந்துடலாம். இல்லை ரொம்ப உங்கள் பண்ணையே பாதிக்குது அப்படின்ற சூழ்நிலையில் அது வந்துட்டு உடல் ஆரோக்கியம், ஊட்டச்சத்து குறைபாடுனால வந்திருக்கலாம், இல்லை நோய் நொடிகள்னால வந்திருக்கலாம். இதே போல் இரண்டாவது குறைபாடுலையும் நீங்கள் தோத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் மூன்றாவதில் கண்டிப்பாக அடி வாங்குவீங்க. அதுதான் உங்களோட லாபம். இந்த லாபம் அப்படின்றத ஒன்று எடுக்கிறது அவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியாது. ஆரம்ப காலகட்டத்தில் கால்நடைகள் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்லா லாபத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு அதுக்கு சரியான நுண்ணூட்டச்சத்து குறைபாடு இல்லை சரியான தீவன மேலாண்மை இல்லைன்ற பட்சத்தில் உங்கள் லாபம் அப்படியே படிப்படியாக குறைய தொடங்கிடும். இதை நான் பல வகையில் அனுபவபூர்வமாக அடிப்பட்டதுனால தான் இந்த பதிவு உங்களுக்கு நான் உருவாக்குறேன். இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்டாக வந்துட்டு ஒரு இன்ட்ரோ மாதிரி சொல்லிடுறேன். வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு ரொம்பவே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எது போல் தீவனங்களை கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம், இதே போல் அனைத்து தரப்பட்ட தகவல்களையும் உங்களுக்கு ரொம்பவே டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் தீவன மேலாண்மையை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது பாயிண்ட் நம்பர் ஒன், தீவன மேலாண்மை. இதுதான் உங்கள் கால்நடை வளர்ப்பில் ரொம்பவே முக்கியம். இதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னாவே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசலாம். எந்த மாதிரி தீவனங்களை கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம்.
எந்த நேரத்தில் கொடுக்கலாம், எந்த மாதிரி தீவனங்களை கொடுக்கக்கூடாது, இந்த போல் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தீவன மேலாண்மையில் தான் நான் சொதப்பல் பண்ணினேன். அது எனக்கு ஆரம்ப காலகட்டத்தில் தெரியலை. நான் போக போக என்னோடய பண்ணையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வச்சு தான் போக போக தான் எனக்கே புரிய தொடங்கினது நான் எந்த மாதிரி தப்புகள் என் பண்ணையில் பண்ணியிருந்தேன் அப்படின்றது. ஸோ நான் இதை ஒரு வருஷத்துலேயே சுதாரிச்சுக்கிட்டேன். இதனால் வந்துட்டு இதுக்கு மேலே இந்த பிரச்சனைகள் வராமல் என்னால் தடுக்க முடியும். இது வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பண்ணை அமைக்கிறவங்க இதே போல் தப்புகளை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு உருவாக்கியிருக்கேன். பாயிண்ட் நம்பர் ஒன்றில் நான் தப்பு பண்ணினது தான் பாயிண்ட் நம்பர் டூவாக சொல்லியிருக்கேன். இதனால் உடல் ஆரோக்கியம் மாட்டுக்கு பாதிக்குது. இதனால் செடை பிடிப்பு தன்மை, பருவத்துக்கு வர்றது, இதே போல் பிரச்சனைகள் உண்டாச்சு. இதுதான் பாயிண்ட் நம்பர் ரெண்டாக சொல்லியிருக்கேன். பாயிண்ட் நம்பர் மூணு தான் லாபம். ஆரம்ப காலகட்டத்தில் நல்லாவே லாபம் இருந்தது. சரியான சினைப்பிடிப்பு தன்மை இல்லாமல் பருவத்துக்கு வராமல் இதோட கன்று போடக்கூடிய தன்மை வந்துட்டு மாறி போனதுனால இதனால் எனக்கு வரக்கூடிய லாபங்கள் அப்படியே குறைஞ்சி போயிடுச்சு. இதை தான் பாயிண்ட் நம்பர் மூணாக வச்சுருக்கேன். இது வந்துட்டு முழுக்க முழுக்க என்னோடய அனுபவப்பட்ட விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ இதை பற்றி வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பண்ணை அமைக்க ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.